ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் ரெயின்போ கிச்சனுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம பார்க்க போகிற ரெசிபி maa laddu. மிக மிக சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. தீபாவளிக்கு நிறைய ஸ்வீட்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ரொம்ப எளிமையான வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்கள் வச்சு செய்யக்கூடிய இந்த டேஸ்டியான maa laddu recipe இந்த தடவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த டேஸ்டியான maa laddu recipe உடஞ்சி போகாமல் உதிர்ந்து போகாமல் எப்படி இந்த மாதிரி சூப்பராக நம்ம லட்டு மாதிரி பிடிக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஒரு டேஸ்டியான ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இப்போ வாங்க இந்த டேஸ்டியான maa laddu recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இதை செய்கிறதுக்கு பொரிக்கடலை இல்லைன்னா பொட்டுக்கடலை இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் இப்போ தான் பேக்கெட்லேருந்து ஓப்பன் பண்ணுறேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஒருவேளை உங்களுக்கு கிறிஸ்பியாக இல்லைன்னு நினச்சிங்கன்னா லேசாக சூடு வர வறுத்துட்டு ஆற வச்சுட்டு செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணுறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அதனால இப்போது இந்த இதை வந்து அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஒரு கப் பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுக்கிறதா இருந்தால் ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சூடு வர வறுத்தா போதும், ரொம்ப கலர் மாற வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இது கூட வாசனைக்கு ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிடலாம் மிக்சியில். இதை வந்து சலிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா நைஸ் பவுடராக இந்த மாதிரி அரைஞ்சிரும் நமக்கு பொட்டுக்கடலை. இப்போ இதுக்கு சர்க்கரை நம்ம எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதில் அரை கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க. இப்போ அந்த சர்க்கரையையும் நம்ம இந்த பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்துட்டு நம்ம மிக்சியிலேயே திரும்ப ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம சர்க்கரையை தனியாக பொடி பண்ணி இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதை விட இந்த மாதிரி சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு ஈவனாக பிளெண்ட் ஆகிரும் சர்க்கரை. இப்போ பாருங்கள், சர்க்கரையும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்ச பிறகு இதை ஒரு பவுலில் நம்ம கொட்டிக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிடுங்க, சலிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் நெய்யில் சின்ன சின்னதாக முந்திரி பருப்பை உடச்சிட்டு இந்த மாதிரி நல்லா சிவக்க வறுத்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், முந்திரி பருப்பு இல்லாமலும் கூட நம்ம இந்த maa laddu செய்யலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். பெருசு பெருசாக சேர்க்குறத விட இந்த மாதிரி குட்டி குட்டியாக சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதை நல்லா இது மாதிரி கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி நம்ம வந்து இந்த மாவில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இப்போது முந்திரி வறுத்த அதே அந்த இது இருக்கு இல்லைங்களா, கரண்டி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து நம்ம உருக்கி ஹீட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஏற்கனவே முந்திரி பருப்பு வறுத்ததுனால அந்த தாளிப்பு கரண்டி வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது. சூடாக இருக்கிறதுனால நெய் வந்து இப்போ உருகுது. ஆனால் நமக்கு இந்த சூடு பத்தாது. இதை ஸ்டவ்வில் வச்சு இன்னும் கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். ரொம்ப புகை வந்து அந்த நெய்யோடைய வாசனை வந்து முருகி போகிற அளவுக்கு நமக்கு காயக்கூடாது. ஆனால் லேசாக நுர வர அளவுக்கு நமக்கு காய வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் மட்டும் சூடு பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து கரெக்டான பதத்துக்கு சூடாகிரும். இப்போ இதை நான் வந்து சூடு பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போ நம்ம அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லேசாக இப்படி நுரைச்சி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல சூடாக இருக்கணும். நல்ல சூடாக இருந்தால் தான் நமக்கு வந்து இந்த மாலாடு பிடிக்கவும் வரும். இப்போ இந்த சூடான நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ முதல்ல நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது இது சூடாக இருக்குங்கிறதுனால எடுத்த உடனே கை வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நெய்யை சேர்த்து கொஞ்சம் வேகமாக நம்ம கலந்து விடணும். ஏன்னா நமக்கு அந்த நெய் அந்த சூடு இருக்கு இல்லையா, அந்த சூடு ஆறி போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மாலாடு பிடிக்கணும். நீங்கள் கொஞ்சமான அளவில் செஞ்சால் நீங்கள் இதே மாதிரி ஒரே பேட்சில் செஞ்சுக்கலாம். இல்லை அதிகமான அளவில் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரைச்ச மாவை எடுத்து அப்பப்போ நெய் சுட வச்சு கலந்து பிடிச்சிக்கோங்க. ஏன்னா அது ஆறி போகிறதுக்குள்ள நம்ம வந்து லட்டு பிடிக்கணும், அதுக்காக தான். இப்போ ஒரு மூணு டம்ளர் நாலு டம்ளர் அளவுக்கு நீங்கள் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு அரைச்ச மாவை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் காய வச்சு அடுத்தடுத்த பேட்ச் வந்து அப்படியே அது சூடு இருக்கும் போதே கலந்து கலந்து பிடிக்கணும். இப்போ பாருங்கள், நான் அந்த நெய்யை சேர்த்து சேர்த்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன் எல்லா பக்கமும். ஓரளவுக்கு எல்லா பக்கமும் அந்த நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம கை வச்சு நல்லா ஈவனாக கலந்து விடணும். நம்ம எடுத்த அந்த அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய்யில் இப்போ ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கூட நெய் மிச்சம் இருக்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு கம்மியாக நெய் சேர்த்திங்க அப்படின்னா மாலாடு சாப்பிடும்போது உங்களுக்கு தொண்டையை பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே நெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும், இந்த ஒரு கப் அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம எடுத்தோம். பெரிய டைஸ் பெரிய சைஸ் டம்ளர் தான், ஒரு எப்படி ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் அந்த பொட்டுக்கடலை. அந்த பெரிய சைஸ் டம்ளரில் நம்ம எடுத்ததுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம நெய் இப்போ யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா இது மாதிரி நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு இது வெது வெதுப்பாக அந்த நெய்யோடைய சூடு அந்த மாவில் இருக்கும் போதே நம்ம தேவையான அளவில் இந்த மாதிரி எடுத்து நல்லா அழுத்தி உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லாவே பிடிக்க வந்துடும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், உடஞ்செல்லாம் போகாது. அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துருந்தோன்னா உடஞ்சி போகாது. ஒருவேளை நீங்கள் இப்படி பிடிக்கும் போது லேசாக உடையுது அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு டீஸ்பூன் சூடான நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னாக்க உங்களுக்கு உடையாமல் நல்லா இந்த மாதிரி சூப்பராக உருண்டை பிடிக்க வரும், உதிர்ந்தும் போகாது. அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடி பிடிச்சிருங்க. நான் சொன்ன மாதிரி அதிகமான அளவில் செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக செஞ்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுடைய டேஸ்டியான maa laddu recipe ready ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய, வீட்டில் இருக்கிற குறைவான பொருட்கள் வச்சு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான தீபாவளி ரெசிபி. கண்டிப்பாக இந்த தடவை தீபாவளி ஸ்வீட்ஸில் இதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.